வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பதாவது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் முப்பத்தி ஒன்பதாவது நாளுக்கு மிகச்சிறப்பாக அடியெடுத்து வச்சிட்டோங்க. காலையில் நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வாசலுக்கு கோலம் போட்டுட்டு ஒரு நாலே முக்கால் போல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. முருகனுக்கு எப்பயும் போல் பாலாலையும் தயிராலையும் மஞ்சள் நீராலையும் அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. காலையில் நாலு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கிறது சில பேருக்கு கஷ்டமாக இருக்குங்க. எனக்கும் அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஆறே காலுக்கு தாங்க நான் எப்பயும் எந்திரிப்பேன். ஆனால் வேல்மாறல் பூஜையின் போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகனுக்கு பூஜை பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வைத்தா மிக மிக சிறப்பாக அமையும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கங்க. அதனாலேயே நான் சிரமப்படாமல் நாலு மணிக்கெல்லாம் எப்பயும் எந்திரிச்சிருவேங்க. முருகன் நம்மளை இந்த பூஜை காலத்தில் ரொம்ப சோதிப்பார். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்க குட்டி முருகனும் என்னை ரொம்ப ரொம்ப சோதிக்கிறாருங்க. நைட்டெல்லாம் தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஆக்கிடுவார். அதுக்கப்புறமா நடுவில் எந்திரிச்சு அழுதுகிட்டே இருப்பார். அவரை சமாதானம் பண்ணி தூங்க வைக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி எந்திரிச்சு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். தூக்கம் இல்லாமல் நிறைய நாள் கஷ்டப்பட்டு இருக்கேங்க. இருந்தாலும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையை மிகச்சிறப்பாக நாற்பத்தி எட்டு நாளும் பண்ணியே ஆகணும். அதே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணியே ஆகணும். அப்படின்றனால இந்த மாதிரி முருகன் எனக்கு தரக்கூடிய சிறு சிறு துன்பங்களை எல்லாம் நான் எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறேங்க. முருகன் நமக்கு நிறைய சோதனையை தருவார். அது பூஜை காலத்திலையா இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண நாட்களிலாக இருந்தாலும் சரி, நமக்கு நிறைய சோதனையை தருவார். ஆனால் ஒருபோதும் அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். தக்க சமயத்தில் தக்க நேரத்தில் நமக்கு எது எங்கெங்கே என்னென்ன தேவையோ அதை எல்லாம் மிகச்சிறப்பாக பூர்த்தி செஞ்சு விடுவாருங்க முருகப்பெருமான். கடந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி நம்முடைய பத்து சப்ஸ்கிரைபருக்கு வேல்மாறல் புக்கை இன்றைக்கி ஈவினிங் நான் கொரியர் பண்ணிடுவேங்க. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். மறக்காமல் அதையும் எல்லாரும் பார்த்துக்கோங்க. யார் யாருக்கு வேல்மாறல் புக்கு வரப்போகுதுன்னு நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கடந்த வீடியோவுக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்ஸ் பண்ண அனைத்து சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு எப்பயும் போல தீப தூப ஆராதனைகளை காட்டி மலர்களை தூவி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு நான் வேல்மாறல் புத்தகம் வாங்க போன இடத்துல திருப்புகழ் பார்த்தேங்க. திருப்புகழோட விலை ஆறுநூறுவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. அடுத்த டைம் நான் அந்த கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக திருப்புகழ் வாங்கிறதுக்காகவே தாங்க அந்த கோயிலுக்கு போவேன். முருகன்கிட்ட நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்ததை நீங்கள் எல்லாருமா சேர்ந்து நிறைவேற்றி வச்சிட்டீங்க. உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் நானூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இதெல்லாம் உங்களுடைய ஆதரவாலையும் முருகனுடைய அருளாலையும் நிகழ்ந்ததாக நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.